பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் Amudha Mozhigal. சனிக்கிழமை, அக்டோபர் 4, 1884, பௌர்ணமி. கேசவரின் மூத்த சகோதரரான நவீன் சேனிற்கு சொந்தமான கலுடோலா வீட்டிற்கு குருதேவர் வந்தார். சென்ற வியாழனன்று கேசவரின் தாய் தட்சிணேஸ்வரத்திற்கு வந்திருந்தார். அப்போது குருதேவரை பலமுறை வேண்டி கேட்டு அழைத்திருந்தாள். குருதேவர் வீட்டிற்கு வெளிப்புறமாக இருந்த மாடியறையில் சென்று அமர்ந்தார். கேசவருடைய சகோதரரின் பிள்ளைகளான நந்தலால் முதலியோர், கேசவரின் தாய், உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் குருதேவருக்கு மரியாதை செலுத்தினர். மாடியறையிலேயே சங்கீர்த்தனமும் நடைபெற்றது. கலுடோலாவில் உள்ள சேன் வம்சத்தை சேர்ந்த பல பெண்களும் வந்திருந்தனர். குருதேவருடன் பாபுராம், கிஷோரி மற்றும் ஓரிரு பக்தர்கள் வந்திருந்தனர். மாவும் வந்திருந்தார். அவர் கீழே உட்கார்ந்து குருதேவரின் இனிமையான பாடலை கேட்டுக்கொண்டிருந்தார். குருதேவர் பிரம்ம சமாஜ பக்தர்களிடம், உலக வாழ்வு நிலையற்றது, எப்போதும் மரணத்தை பற்றிய நினைவு இருக்க வேண்டும் என்று கூறினார். பிறகு பாடினார். நினைவில் இதனை வைத்திடுவாய் நெஞ்சே, உனது சொந்தமென்று நினைக்க புவியில் எவருமில்லை, நிலத்தில் அலைதல் நீ வீணே, மூழ்கு மேலே மிதப்பதால் என்ன பயன்? ஒரு சில நாட்களாவது தனிமையில் எல்லாவற்றையும் விட்டு முழு மனதுடன் அவனை கூவி அழை. தொடர்ந்து பாடினார். ஆழ்ந்து மூழ்குக அருமை நெஞ்சே, ஆழ்ந்து நீ ஈசன் அழகெனும் கடலிடை. பிறகு பிரம்ம பக்தர்களிடம் என் இறைவா எனக்கெல்லா செல்வமும் என்ற பாட்டை பாடுமாறு கூறினார். என் இறைவா எனக்கெல்லா செல்வமும் நீ, என்னுயிர்க்கும் உயிராவாய் உள்ளுக்குள்ளே. குருதேவர் தாமே பாடினார். நெஞ்சில் அன்புடன் நீல மணியென கொஞ்சி யசோதை கூவி அழைத்ததும் அன்னையே நடனமாடி வந்திடுவாய் உன் எழில் கரிய பயங்கர உருவை. இந்த பாட்டை கேட்டுக்கொண்டிருந்த கேசவர் இதே ராகத்தில் வேறு ஒரு பாட்டை அமைத்திருந்தார். பிரம்ம பக்தர்கள் மிருதங்கம், தாளம் முதலிய இசைக்கருவிகளுடன் அந்த பாட்டை பாடினார்கள். பிறகு குருதேவர் ஹரிநாமமும் சைத்தன்யரை பற்றியும் பாடியபடி பிரம்ம பக்தர்களுடன் ஆடினார். தொடர்ந்து நீண்ட நேரம் ஆடல் பாடல் நடைபெற்றது. ஞாயிறு, அக்டோபர் 5, 1884. குருதேவர் மதிய உணவிற்கு பிறகு தமது அறையில் பக்தர்களுடன் அமர்ந்திருந்தார். அருகே தரையில் மா ஹாஸ்ரா, மூத்த காளி, பாபுராம், ராம்லால், முகர்ஜிகளின் ஹரி முதலியோர் உட்கார்ந்திருந்தனர்.
சிலர் உட்கார்ந்தபடியும் சிலர் நின்று கொண்டும் இருந்தனர். நேற்று கேசவரின் தாய் குருதேவரை கலுடோலா வீட்டிற்கு அழைத்திருந்தார். அங்கு சென்ற குருதேவர் அங்கே நடைபெற்ற ஆடல் பாடலில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். குருதேவர் ஹாஸ்ராவிடம், நேற்று கேசவரின் அந்த வீட்டில், நவீன் சேனின் வீட்டில் நன்றாக சாப்பிட்டேன். அவர்கள் ஆழ்ந்த பக்தியுடன் உணவு அளித்தனர். ஹாஸ்ரா நீண்ட நாட்களாக குருதேவருடன் தங்கி வந்தார். தான் ஒரு ஞானி என்ற எண்ணம் அவரிடம் சிறிது இருந்தது. மக்களிடம் குருதேவரை சற்று தாழ்த்தியும் பேசுவார். வராந்தாவில் ஆசனத்தில் அமர்ந்து ஒருமுகமாக ஜெபமாலையை உருட்டி ஜெபம் செய்வார். சைத்தன்ய தேவரை நவீன அவதாரம் என்று ஏளனம் செய்வார். இறைவன் சுத்த பக்தியை மட்டும்தானா கொடுப்பார்? அப்படி இல்லை. அவரிடம் செல்வத்திற்கும் குறைவில்லை. அதையும் அவர் தருவார். அவரை அடைந்தால் 8 சித்திகள் போன்ற ஆற்றல்களையும் பெறலாம் என்பார் அவர். அவருக்கு சுமார் 1000 ரூபாய் கடன் இருந்தது. அதை எப்படி தீர்ப்பது என்ற கவலை அவருக்கு. மூத்த காளி அலுவலகத்தில் வேலை பார்த்து வந்தார். குறைந்த சம்பளம். வீட்டில் மனைவி மக்கள் எல்லாம் உண்டு. குருதேவரிடம் ஆழ்ந்த பக்தி உள்ளவர். சில வேளைகளில் அலுவலகத்திற்கு கூட போகாமல் குருதேவரை காண வருவார். மூத்த காளி ஹாஸ்ராவிடம், நீங்கள் ஓர் உரைக்கல் போல், எது நல்ல பொன் எது கெட்ட பொன் என்று ஏன் அலைந்து திரிகிறீர்கள்? பிறர் குற்றம் காண்பதில் உங்களுக்கு ஏன் இவ்வளவு அக்கறை? ஹாஸ்ரா கூறினார், நான் சொல்ல வேண்டியவற்றை குருதேவரிடம்தான் சொல்கிறேன். அது என்னவோ உண்மைதான் என்றார் குருதேவர். தத்துவ ஞானத்தை விளக்கத் தொடங்கினார் ஹாஸ்ரா. தத்துவ ஞானம் என்றால் என்ன? 24 தத்துவங்கள் உள்ளனவே, அவற்றை அறிவது. ஒரு பக்தர் கேட்டார், அந்த 24 தத்துவங்கள் எவை? ஹாஸ்ரா கூறினார், பஞ்சபூதங்கள், 6 பகைவர்கள், 5 ஞானேந்திரியங்கள், 5 கர்மேந்திரியங்கள் இவையெல்லாம். மா குருதேவரிடம் சிரித்தவாறு, 6 பகைவர்களும் 24 தத்துவங்களை சார்ந்தது என்கிறாரே. ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறு, பாரேன், தத்துவ ஞானத்தின் பெயரில் என்னவெல்லாம் உளறுகிறான். தத்துவ ஞானம் என்றால் ஆத்தும ஞானம். தத்து என்றால் பரமாத்மா, துவம் என்றால் ஜீவாத்மா. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று என்ற ஞானம் உண்டானால் அதுதான் தத்துவ ஞானம். சிறிது நேரத்திற்கு பிறகு ஹாஸ்ரா வராந்தாவிற்கு சென்று அமர்ந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மா முதலியவர்களிடம், அவன் வரட்டு தர்க்கம் செய்வதோடு சரி, இப்போது எல்லாம் அறிந்தவன் போல் பேசுவான். ஆனால் மறுகணம் பழைய கதைதான். இழுப்பது பெரிய மீன் என்ற காரணத்தினால் நான் கயிற்றை சற்று தளர்த்தியுள்ளேன். இல்லாவிட்டால் அது கயிற்றை அறுத்துவிடும். அத்துடன் கயிற்றை பிடித்திருப்பவனும் தண்ணீரில் விழ நேரும். ஆகவேதான் நான் ஒன்றும் சொல்லாமல் சும்மா இருக்கிறேன்.
மாவிடம், பிராமணனாக பிறக்காவிட்டால் முக்தி கிடைக்காது என்று ஹாஸ்ரா கூறுகிறான். அதற்கு நான், நீ என்ன சொல்கிறாய்? பக்தியினால்தான் முக்தி கிடைக்கிறது. சபரி வேடுவ பெண், சாப்பாட்டு வேளையில் மணியடிக்கின்ற தொழில் செய்பவர் ரூஹிதாஸ். இவர்களெல்லாம் தாழ்ந்த குலத்தினர். இவர்கள் பக்தியினால்தான் முக்தி பெற்றார்கள் என்றேன். என்றாலும் என்கிறான் அவன், துருவனை ஒப்புக்கொள்கிறான். ஆனாலும் பிரகலாதனை ஏற்றுக்கொள்கின்ற அளவுக்கு அல்ல. ஒருமுறை லாட்டு துருவனுக்கு சிறுவயதிலேயே எவ்வளவு பக்தி என்று கூறியபோது அவன் பதில் பேசவில்லை. ஆசையற்ற பக்தி, எதையும் எதிர்பாராத பக்தி, இதற்கு மேல் எதுவும் இல்லை என்கிறேன் நான். அதை அவன் எதிர்த்தான். அதற்கு நான், எதையாவது எதிர்பார்த்து பெரிய மனிதரிடம் சென்றால் அவன் எரிச்சல் அடைகிறான். அதோ வருகிறான் பார் என்று வெறுப்புடன் கூறுவான். அருகில் வந்ததும் உட்கார் என்று அசட்டையாக கூறுவான். எல்லாம் ஒரே வெறுப்பு. இவர்களை சரிசமமாக மதித்து தன்னோடு வண்டியில் அழைத்து செல்ல மாட்டான் என்றேன். அதற்கு ஹாஸ்ரா, இறைவன் இந்த சாதாரண பணக்காரர்களைப் போல் அல்ல. அவருக்கு என்ன செல்வத்திற்கு குறைவா? கொடுத்தால் குறைந்துவிடுமென்ற பண கஷ்டமா? ஆகாயத்திலிருந்து மழை பொழியும் போது கங்கை முதலிய பெரிய பெரிய நதிகள், பெரிய பெரிய குளங்கள் எல்லாம் நிறைந்து விடுகின்றன. சிறு சிறு ஓடைகளும் குட்டைகளும் கூட நிறைகின்றன. அவரது அருள் கிடைத்தால் ஞானத்தையும் பக்தியையும் தருவார், அத்துடன் செல்வத்தையும் தருவார் என்று கூறினான். பக்தர்களிடம், ஆனால் இதை நான் அழுக்கான பக்தி என்பேன். சுத்த பக்தியில் எந்த ஆசையும் இருக்காது. நீங்கள் என்னிடமிருந்து எதையும் விரும்புவதில்லை. ஆனால் என்னை காண, என் பேச்சை கேட்க விரும்புகிறீர்கள். என் மனமும் உங்களை பற்றி நினைக்கிறது. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், நீங்கள் ஏன் இன்னும் வரவில்லை என்றெல்லாம் நினைக்கிறேன். எதையும் இறைவனிடமிருந்து பெற விரும்பாவிட்டாலும் அவரை நேசிக்கிறீர்கள். இதுதான் அகேதுகி பக்தி, சுத்த பக்தி. பிரகலாதனிடம் இத்தகைய பக்தி இருந்தது. அவனுக்கு நாடு வேண்டாம், செல்வம் வேண்டாம், ஹரி மட்டுமே வேண்டியிருந்தது. ஹாஸ்ரா படபடவென்று பேசுவார். ஆனால் வாயை அடக்காமல் எதையும் சாதிக்க முடியாது என்று மா கூறினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சில வேளைகளில் என் அருகில் வந்து மென்மையாக ஆகிவிடுகிறான். ஆனால் என்ன கிரகமோ என்னவோ மீண்டும் வாதிட தொடங்கிவிடுவான். ஆணவம் மறைவது லேசான காரியமல்ல. அரச மரத்தை இன்று வெட்டுங்கள், நாளை அது துளிர் விட்டிருக்கும். வேர் இருக்கும் வரை துளிர்த்து கொண்டே இருக்கும். யாரையும் இழிவாக பேசாதே என்று ஹாஸ்ராவிடம் கூறினேன். நாராயணனே இந்த எல்லா வடிவங்களாகவும் உள்ளார். ஆனால் தீயவர்களையும் கூட வணங்கி வழிபடலாம். குமாரி பூஜையை பார்த்ததில்லையா? வெளிக்கு போகின்ற, ஒன்றுக்கு போகின்ற, மூக்கு ஒழுகுகின்ற ஒரு சாதாரண பெண்ணை ஏன் வழிபடுகிறோம்? ஆதிபராசக்தியின் ஒரு வடிவம் என்பதால்தான்.
இறைவன் பக்தர்களிடம் சிறப்பாக திகழ்கிறார். பக்தன் இறைவனின் வரவேற்பறை. சுரைக்காயின் வயிறு பெருத்து இருந்தால் நல்ல தம்புரா செய்யலாம், நல்ல நாதம் தரும். சிரித்தவாறு ராம்லாலிடம், ஓ ராம்லால், ஹாஸ்ரா அதை எப்படி சொன்னான்? உள்ளும்ஸ் புறமும்ஸ் ஹரிஸ் இருந்தால்ஸ், அதாவது இஸ் சேர்த்து யாரோ ஒருவன் அன்னைகள் உணவுகள் உண்கிறார்கள் என்று கள் சேர்த்து சொன்னானாமே, அந்த கதைதான். எல்லோரும் சிரித்தார்கள். ராம்லால் சிரித்தவாறே, உள்ளும் புறமும் ஹரி இருந்தால் தவத்தால் என்ன பயன்? ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம், இதை நீ கற்று வைத்துக்கொள், அவ்வப்போது எனக்கு சொல். குருதேவருடைய அறையிலிருந்து ஒரு கிண்ணம் காணாமல் போய்விட்டது. ராம்லாலும் வேலைக்காரி பிருந்தையும் அதை பற்றி குருதேவரிடம், அந்த கிண்ணத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று கேட்டார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர், இல்லையே, இப்போதெல்லாம் நான் அதை காண்பதில்லையே, முன்பு இருந்தது பார்த்திருக்கிறேன். காலையில் 2 சாதுக்கள் பஞ்சவடியில் வந்திருந்தனர். கீதை, வேதாந்தம், சாஸ்திரங்கள் எல்லாம் படித்தனர். மதிய உணவுக்கு பிறகு குருதேவரை சந்தித்தனர். குருதேவர் சிறிய கட்டிலில் உட்கார்ந்தார். சாதுக்கள் அவரை வணங்கி தரையில் விரித்திருந்த பாயின் மீது உட்கார்ந்தனர். மா முதலியோரும் இருந்தனர். குருதேவர் அவர்களுடன் ஹிந்தியில் பேசத் தொடங்கினார். என்ன சாப்பிட்டாயிற்றா? ஆம் சுவாமி என்றார்கள் சாதுக்கள். என்ன சாப்பிட்டீர்கள் என்று குருதேவர் கேட்டார். சப்பாத்தியும் பருப்பும். நீங்கள் சாப்பிடுகிறீர்களா என்று சாதுக்கள் கேட்டார்கள். குருதேவர் கூறினார், வேண்டாம், நான் சிறிது சோறுதான் சாப்பிடுவேன். நல்லது, நீங்கள் ஜபதியானத்தை ஆசையின்றி தானே செய்கிறீர்கள் இல்லையா? ஆம் சுவாமி என்றார்கள் சாதுக்கள். குருதேவர் கூறினார், அது நல்லது. பலனை இறைவனுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் இல்லையா? கீதை அப்படித்தானே சொல்கிறது. சாது மற்றொரு சாதுவிடம், குந்தியின் மகனே, நீ எதை செய்தாலும் எதை சாப்பிட்டாலும் புனிதமான நெருப்புக்கு எதை காணிக்கையாக கொடுத்தாலும் எதை பரிசாக கொடுத்தாலும் என்ன துறவரம் செய்கிறாயோ அவற்றை எனக்கு காணிக்கையாக செய் என்ற கீதை கூறியிருப்பதை கூறினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறைவனுக்கு ஒன்றை கொடுத்தால் அது ஆயிரமாக திரும்பி வரும். அதனால்தான் எந்த கர்மங்களையும் செய்த பிறகு ஒரு கை தண்ணீரை அர்ப்பிக்கிறோம். அதாவது பலனை இறைவனுக்கு சமர்ப்பித்து விடுகிறோம். யுதிஷ்டிரர் பாவங்களை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்ய முயன்றபோது பீமன் அதை தடுத்து, இப்படி செய்யாதீர்கள், கிருஷ்ணனுக்கு எதை அர்ப்பித்தாலும் அது 1000 மடங்காக திரும்பி வரும் என்று எச்சரித்தான். சாதுவிடம், நல்லது சுவாமி, ஆசைகள் அற்றவனாக இருக்க வேண்டும், எல்லா ஆசைகளையும் விட வேண்டும், அப்படித்தானே? ஆம் சுவாமி என்றார் சாது.
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆனால் எனக்கு பக்தியில் ஆசை உண்டு. அது கெடுதல் அல்ல, மாறாக அது நன்மையை தரும். இனிப்பு உடம்புக்கு கெடுதல், காரணம் அது அமிலத்தை உண்டாக்கும். ஆனால் கற்கண்டு நன்மை செய்கிறது, அப்படித்தானே? ஆம் சுவாமி என்றார் சாது. அது சரி, வேதாந்தத்தை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று குருதேவர் கேட்டார். வேதாந்தத்தில் 6 தரிசனங்கள் உள்ளன என்று சாது கூறினார். ஆனால் வேதாந்தத்தின் சாரம் பிரம்மம் சத்தியம், ஜெகத் மித்தியா. பிரம்மம் ஒன்றே சத்தியம். இந்த உலகங்கள் யாவும் உண்மை அல்லாதது. நான் என்று தனியாக ஒன்றுமில்லை. நான் அந்த பிரம்மம், அப்படித்தானே என்று குருதேவர் கேட்டார். ஆம் சுவாமி என்றார் சாது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆனால் யார் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கிறார்களோ, யாரிடம் உடல் பற்று இருக்கிறதோ அவர்களுக்கு சோகம், நானே கடவுள் என்ற பாவனை நல்லதல்ல. இல்லறத்தார்கள் யோக வாசிஷ்டம், வேதாந்தம் எல்லாம் படிப்பது நல்லதல்ல. படித்தால் தீமையே விளையும். அவர்கள் எஜமான் சேவக பாவனையில் இருக்க வேண்டும். எம்பெருமானே, நீ என் எஜமான், நான் உன் சேவகன், உன் அடிமை என்று கருத வேண்டும். உடல் பற்று உள்ளவர்களுக்கு சோகம், நானே கடவுள் என்ற பாவனை நல்லதல்ல. எல்லோரும் மௌனமாக இருந்தனர். குருதேவர் தமக்குத்தாமே மெல்ல சிரித்தார். தன் ஆனந்தத்தில் ஆனந்தம் காண்கிறார். ஆத்மாராம். ஒரு சாது மற்றொரு சாதுவின் காதில் கிசு கிசுத்தார். கவனியுங்கள், இதுதான் பரமஹம்ச நிலை என்பது. ஸ்ரீராமகிருஷ்ணர் சாதுக்களை பார்த்து மாவிடம், எனக்கு சிரிப்பு வருகிறது என்று கூறிவிட்டு ஒரு சிறுவனைப் போல் தமக்குத்தாமே சிறிது சிரித்தார். சாதுக்கள் சென்றனர். குருதேவருடன் பாபுராம், மா, முகர்ஜி சகோதரர்களின் ஹரி என்று பல பக்தர்கள் அறையிலும் வராந்தாவிலும் நடந்து கொண்டிருந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கேட்டார், நவீன் சேனின் வீட்டிற்கு போனாயா? ஆம் சுவாமி, போயிருந்தேன். கீழ்ப்பகுதியில் அமர்ந்து பாட்டை கேட்டேன் என்றார் மா. குருதேவர் கூறினார், அப்படியா, நல்லது செய்தாய். உன் மனைவி வந்திருந்தாளா? கேசவர் அவளது சித்தப்பாவின் மகன் அல்லவா? மா கூறினார், இன்னும் சற்று தூரத்து உறவு. நவீன் சேன் ஒரு பக்தனின் சம்மந்தி வீட்டுடன் உறவு உடையவர். குருதேவர் மாவுடன் தனிமையில் நடந்தவாறு பேசிக்கொண்டிருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், மாமனார் வீட்டிற்கு போகின்றனர். நானும் திருமணம் செய்து கொள்வேன், மாமனார் வீட்டிற்கு போவேன், உல்லாசமாக இருப்பேன் என்றெல்லாம் நிறைய நினைத்திருந்தேன். ஆனால் நடந்தது என்ன பார்த்தாயா? மா கூறினார், ஆம் சுவாமி, குழந்தை தந்தையின் கையை பிடித்திருந்தால் கீழே விழுந்துவிடக்கூடும். ஆனால் தந்தை குழந்தையின் கையை பிடித்து கொண்டால் விழுவதற்கு இடமில்லை என்று நீங்களே கூறியிருந்தீர்கள். உங்கள் நிலைமை இப்படித்தான் இருக்கிறது. தேவி உங்கள் கையை பிடித்திருக்கிறாள்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், உலோரை சேர்ந்த வாமன்தாஸை விஸ்வாசின் வீட்டில் சந்தித்தேன். நான் உங்களை பார்க்கத்தான் வந்தேன் என்று அவரிடம் சொன்னேன். அங்கிருந்து கிளம்பும்போது அவர்கள் பேசியதை கேட்க நேர்ந்தது. அப்பா, புலி மனிதனை பிடிப்பது போல் தேவி இவரை பிடித்து கொண்டிருக்கிறாள் என்று அவர் கூறினார். அப்போது எனக்கு வயது குறைவு, நல்ல குண்டாகவும் இருந்தேன். எப்போதும் பரவச நிலையில்தான் இருப்பேன். பெண்களிடம் எனக்கு மிகுந்த பயம். பெண் புலி தின்ன வருவது போல் தோன்றும். அவர்களின் உடல் அங்கங்கள் துவாரங்கள் எல்லாம் பெரிது பெரிதாக தோன்றும். அரக்கிகளைப் போல் அவர்கள் தென்பட்டனர். முன்பெல்லாம் மிகுந்த பயம் இருந்தது. யாரையும் அருகில் வரவிட மாட்டேன். இப்போது பலவாறாக மனத்திற்கு எடுத்து கூறி அவர்களை தேவி ஆனந்தமயியின் பல்வேறு வடிவங்களாக காண்கிறேன். அன்னை பகவதியின் அம்சம் அவர்கள். ஆனால் ஆண்களை பொறுத்தவரை, சாதுக்களை பொறுத்தவரை, பக்தர்களை பொறுத்தவரை பெண்கள் துறக்கப்பட வேண்டியவர்கள். எவ்வளவுதான் பக்தி நிறைந்தவளாக இருந்தாலும் பெண்களை அதிக நேரம் அருகில் உட்கார விட மாட்டேன். சிறிது நேரத்திற்கு பிறகு அவர்களிடம் கோவிலுக்கு போகும்படி கூறுவேன். அப்படியும் அவர்கள் எழாவிட்டால் ஹூக்கா பிடிக்கப் போகின்ற சாக்கில் நான் வெளியே சென்று விடுவேன். சிலருக்கு பெண்களிடம் சிறிதும் நாட்டமில்லை என்பதை காண்கிறேன். என் மனம் ஒருபோதும் பெண்கள் பக்கம் போனதே இல்லை என்று நிரஞ்சன் கூறுவான். ஹரியிடம் டாக்டர் உபேனின் சகோதரர் கேட்டபோது தன் மனம் பெண்களை நினைப்பதில்லை என்றே அவனும் சொன்னான். எந்த மனத்தை இறைவனிடம் கொடுக்க வேண்டுமோ அதில் முக்கால் பாகத்தை பெண்கள் அபகரித்து விடுகின்றனர். குழந்தை பிறந்துவிட்டாலோ ஏறக்குறைய முழு மனமும் போய்விடுகிறது. இதில் இறைவனிடம் எதை கொடுப்பாய்? இன்னும் சிலருக்கு மனைவியின் தான் தோன்றிய தனங்களை தடுத்து தடுத்தே உயிர் போகிறது. அந்த வாசற்காவலன் ஒரு தொண்டு கிழவன். அவனுக்கு 14 வயது மனைவி. அவள் இந்த கிழவனுடன் வாழ வேண்டும். ஓலை வீடு. ஓலையை ஒதுக்கி கொண்டு மக்கள் எட்டி பார்ப்பார்கள். இப்போது அந்த பெண் ஓடிவிட்டாள். இன்னொருவன் இருக்கிறான். அவனுக்கு மனைவியை எங்கு வைப்பது என்று தெரியவில்லை. வீட்டில் ஒரே சண்டை சச்சரவு. இப்போது அவனுக்கு ஒரே கவலை. ஓ, போதும் இது போன்ற பேச்சுக்கள். இனி பெண்களோடு தங்கினாலே அவர்களுக்கு அடங்கியவனாக இருக்க வேண்டியுள்ளது. பெண்கள் எழு என்றால் எழுகிறார்கள், உட்கார் என்றால் உட்காருகிறார்கள் இல்லறத்தார்கள். அநேகமாக எல்லோரும் தங்கள் மனைவியின் புகழ் பாடவே செய்கிறார்கள். நான் ஓர் இடத்திற்கு போக ஆசைப்பட்டேன். போகலாமா என்று ராம்லாலின் சித்தியை, அன்னை ஸ்ரீ சாரதாதேவியை கேட்டேன். அவள் வேண்டாம் என்றாள். என்னால் போக முடியவில்லை. ஆகா, நான் இல்லறத்தான் அல்ல, நான் காமினி காஞ்சனத்தை தியாகம் செய்தவன். எனக்கே இத்தகைய நிலை என்றால் இல்லறத்தான் எந்த அளவுக்கு மனைவிக்கு கட்டுப்பட்டவனாக இருப்பான் என்று பிறகு எண்ணிக்கொண்டேன்.
மா கூறினார், காமினி காஞ்சனத்துடன் வாழ்ந்தால் உடலில் சிறிதாவது கரை படியத்தான் செய்யும். நீங்கள் ஜெயநாராயணனை பற்றி சொன்னீர்கள். எவ்வளவு பெரிய பண்டிதர், வயது முதிர்ந்தவர். நீங்கள் சென்றபோது பாய் தலையணைகளை வெயிலில் உலர்த்தி கொண்டிருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆனால் பண்டிதர் என்ற அகங்காரம் அவரிடம் இல்லை. அது மட்டுமல்ல, அவர் கூறியது போலவே காசியில் இறுதி நாட்களை கழிக்கவும் அவரால் முடிந்தது. அவருடைய பிள்ளைகளை பார்த்தேன். கால்களில் பூட்ஸ், ஆங்கில படிப்பு. கேள்விகள் மூலம் குருதேவர் மாவுக்கு தமது நிலையை விளக்கினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், முன்பெல்லாம் மிகவும் பைத்தியம் பிடித்தவன் போல் இருந்தேன். இப்போது குறைந்து விட்டது. அது ஏன்? ஆனால் இப்போதும் சில வேளைகளில் அந்த நிலை வந்துவிடுகிறது. மா கூறினார், நீங்களே கூறியது போல் சில வேளைகளில் குழந்தை போல், சில வேளைகளில் பித்தனை போல், சில வேளைகளில் ஜடம் போல், சில வேளைகளில் பிசாசை போல் என்று பல நிலைகள் உங்களுக்கு ஏற்படுகின்றன. அவ்வப்போது சாதாரண நிலையிலும் இருக்கிறீர்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், குழந்தை போல்தான். அத்துடன் சிறு குழந்தை, சிறுவன், இளைஞன் என்ற நிலைகளும் ஏற்படுகின்றன. ஞான உபதேசம் தரும்போது இளைஞனை போன்ற நிலை, இனி சிறுவனை போன்ற நிலை. அப்போது 12-13 வயது சிறுவனைப் போல் விஷமம் செய்ய தோன்றுகிறது. ஆகவே சிறுவர்களோடு வேடிக்கை வினோதங்களில் ஈடுபடுகிறேன். அது சரி, நாராயணன் எப்படி? மா கூறினார், சுவாமி, அடையாளங்களெல்லாம் நன்றாகவே உள்ளன. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சுரைக்காயின் ஓடு நன்றாக இருக்கிறது. அதில் செய்யப்படுகின்ற தம்பூரா நல்ல நாதம் தரும். அவன் என்னிடம் நீங்களே எல்லாம், அதாவது அவதாரம் என்று கூறுகிறான். யார் எப்படி புரிந்து கொண்டார்களோ அதற்கு ஏற்றபடி பேசுகிறார்கள். ஒரு சிலர் நான் வெறும் சாதாரண சாதுதான், சாதாரண பக்தன்தான் என்று கூறுகின்றனர். இது கூடாது என்று நான் எதையாவது தடுத்தால் மனத்தில் அதை நன்றாக பதித்துக் கொள்கிறான். திரையை விலக்க சொன்னேன், ஆனால் விலக்கவில்லை. மூடி போடுவது, தைப்பது, திரையை விலக்குவது, பெட்டி கதவு இவற்றை பூட்டு போட்டு பூட்டுவது போன்றவற்றை செய்யக்கூடாது என்று கூறியிருந்தேன். அதை நன்றாக மனத்தில் வைத்துள்ளான். துறவை மேற்கொள்பவன் இத்தகைய சாதனைகளையெல்லாம் செய்ய வேண்டும். துறவிகளின் விஷயத்தில் இவை சாதனைகள். சாதனை காலத்தில் பெண்ணை காட்டுத்தீயாக, கருநாகமாக கருத வேண்டும். ஆனால் சித்தனாகிய பிறகு, இறைக்காட்சிக்கு பிறகு அதே பெண் அன்னை ஆனந்த மையாக தோன்றுவாள். அன்னையின் ஓர் உருவமாக அவளை நீ காண்பாய்.